திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அத்தனையும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களை, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நமச்சிவாய என்ற அரிய மந்திரத்தை, ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக கூறி நல்லதையே பேசி நல்லதையே செய்யுங்கள். அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை கேட்டு அகமகிழுங்கள். திருச்சிற்றம்பலம். நீங்கள் நல்லதையே நினைத்து நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அம்பலத்திலே ஆடுகின்ற அம்பலவாணனுடைய மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், நல்வாழ்வு வாழ்வீர்கள், நல்வாழ்வு வாழ்வீர்கள். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன், சிவபெருமன், கூத்தப்பெருமன், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஐந்தாம் திருமுறையிலிருந்து 79வது பதிகம் திருப்புள்ளிருக்கு வேளூரை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். திருக்குறுந்தொகை என்று சொல்வது திருப்புள்ளிருக்கு வேளூரை ஐந்தாம் திருமுறை திருக்குறுந்தொகை என்பதை அனைவரும் அறிவீர்கள். நான்காவது பாடலை பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். திருச்சிற்றம்பலம். தன்னுருவை ஒருவர்க்கு அறிவொன்னா, தன்னுருவை ஒருவர்க்கு அறிவொன்னா மென்னுருவனை மேனி வெண்ணீற்றனை பொன்முருவனை புள்ளிருக்கு வேளூர். பாருங்க, பொன்முருவனைங்கிறார். அவர் பொன்னார் மேனியனார் இல்லையா? பொன்முருவனை புள்ளிருக்கு வேளூர் என்ன வல்லவர்க்கு இல்லை இடர்களே.
தன் உருவத்தை ஒருவருக்கும் அறிய ஒண்ணாதவன் அவன். எப்படி இருப்பாப்போ? ஒளி உருவத்திலே இருப்பார். அதனாலதான் ஒளி உருவத்தில் தான் நம்ம இறைவனை நம்ம பார்க்கிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சிவாச்சாரியார் அப்படியே தீபாராதனை பண்ணி அப்படியே கொண்டு வர்றார் இல்லையா? அதுதான் என்ன ஒளி. சுவாமி எப்படி வர்றார் நம்ம கிட்டக்க? ஒளி உருவத்திலே வருகிறார். அது மட்டுமல்ல, மேனியிலே பூசிய வெண்ணீற்றன், பொன்னார் மேனியன், பொன்னுருவன், பொன்னார் மேனியனுமாகிய இறைவன் உறையும் புள்ளிருக்கு வேளூர் என்று அப்படி சொன்னாலே போதுமா? வைத்தீஸ்வரா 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 சொல்லுங்க, அல்லது புள்ளிருக்கு வேலூர் அப்படின்னு சொன்னாலே போதும். சொன்னால் என்ன ஆகும்? இடர்களே இல்லை, துன்பமே நமக்கு கிடையாது. வாழ்நாள் பூரா இன்பந்தான். தன் திருவுருவத்தை ஒருவருக்கும் அறிய முடியாதபடி, அதாவது திருமால் பிரம்மா முதலாக யாருமே அறிய முடியல, அப்படிப்பட்ட திருவுருவத்தை உடையவில்லை. அப்படியே ஒளிப்பிழம்பாக இருந்தார் இல்லையா? அதான் மின்னுருவன், மின்னல் போன்று ஒளி வடிவத்தினன் பொன்னுருவன், அழகான வடிவம். அப்படிப்பட்டவன் எங்கே இருக்க? புள்ளிருக்கு வேலூரில் இருக்கார். அந்த புள்ளிருக்கு வேலூரை நினைத்தாலே, அப்படி சொன்னாலே இடரெல்லாம் துன்பமெல்லாம் நீங்கிவிடும், துன்பமெல்லாம் நீங்கிவிடும். திருச்சிற்றம்பலம். மீண்டும் பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். தன்னுருவை ஒருவர்க்கு அறிவொன்னா மின்னுருவனை மேனிவெண் நீற்றனை பொன்னுருவனை புள்ளிருக்கு வேளூர் என்ன வல்லவர்க்கு இல்லை இடர்களே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருப்புள்ளிருக்கு வேலூர் சென்று அந்த வைத்தியநாதனையும் தையல் நாயகியையும் வணங்கி நாம் நோயெல்லாம் நீங்க பெற்று நல்வாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் அவனருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. அடியார் பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள். நாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் திருமூலர் சொல்றார். அதை போல நீங்களும் பெற்ற இன்பத்தை மற்றவர்கள் பெறும் வகையிலே திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி என்று சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லி அவர்களும் கேட்டு மகிழ ஆவண செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய்.